ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் நிறைய இருக்கிறவங்களுக்கும் ஸோ பாடியில் இருக்கக்கூடிய இதய துடிப்பு, நம்மளுடைய சுவாசம் இதெல்லாம் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குமே ஒழிய இந்த குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து அவங்களுக்கு குறைஞ்சி போயிடும். அதனாலேயும் மலச்சிக்கல் வந்து இருக்கலாம். அப்போது மலச்சிக்கலாலேயும் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஹார்மோன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது மலச்சிக்கலை அதிகப்படுத்தும். நம்ம என்ன பண்ணணும்? மலச்சிக்கல் வராமல் நம்ம பார்த்துக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் மூணு லிட்டராக தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. மெக்னீசியம் சத்து கிடைக்கிற மாதிரி நட்ஸ் வகைகள், முக்கியமாக பூசணிக்காய் விதைகள், அதே மாதிரி வால்நட்ஸு, பாதாம், இந்த மாதிரியான நட்ஸ் வகைகளை நம்ம நிறைய எடுத்துக்கிறது நல்லது. ஸோ காலையில் எழுந்தோன்னா வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு நான் காலையில் எழுந்து வெந்நீரோ காஃபியோ குடித்தாதான் மோஷன் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து லேசி கட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்களோட குடல் வந்து ப்ராப்பராக இல்லைங்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிகுறி. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரெகுலராக யோகா பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, அதே மாதிரி நல்ல நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. ஒருவேளை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா டீடாக்ஸ் மெத்தடை ஃபாலோ பண்ணுறது. ஸோ அது வந்து மலச்சிக்கல் வந்து வராமலும் தடுக்கும், ஃப்யூச்சர்லேயும் நமக்கு மலச்சிக்கலை வந்து உடம்புல உண்டாகாமல் தடுக்கும். ஸோ அதனால் செவன் டேஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த டீடாக்ஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ மலச்சிக்கலாலேயும் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரலாம். இது வந்து நிறைய பேருக்கு புதுசான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஆனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிகுறியுமே நோய் வர்றதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. காலையில் எழுந்த உடனே கரெக்டாக மோஷன் வந்து போயிடுறது, கரெக்டான சமயத்தில் வந்து பசி எடுக்கிறது, அந்த உணவு வந்து முறையாக செரிமானம் உண்டாகிறது, நைட்டில் நல்லா தூங்குறது.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.